இந்த கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோய்டரின் அன்பான வணக்கங்கள் இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல முன்னேற்றம் இல்லாத வாழ்க்கையா அமாவாசையில் இங்கு மோட்ச தீபம் ஏற்றினால் முன்னோர் ஆசீர்வாதத்தால் முன்னேற்றம் வரும் என்பதை பத்தி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம் மக்களே பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல்ல யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம் எந்த ஒரு வாழ்க்கையிலும் முன்னேற்றம் தான் உயிர்ப்பு தரக்கூடிய ஒன்றாக இருக்கும் தேங்கிய தண்ணீர் போல வாழ்க்கை ஒரே மாதிரியாக ஒரே இடத்தில் நின்றுவிட்டால் பாசி படித்தது போல் கெட்டு போய்விடும் ஓடிக்கொண்டிருக்கும் தெளிந்த நீரோடை போல மகத்துவம் மிகுந்ததாக உங்கள் வாழ்க்கையும் மாறுவதற்கு முன்னேற்றம் அடைவதற்கும் முன்னோர்கள் ஆசிர்வாதம் கண்டிப்பாக தேவை முன்னோர்கள் ஆசிர்வாதம் பெற எந்த இடத்தில் தீபம் ஏற்றுவது என்பதை தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம் முன்னோர் ஆசியின்றி நம்மால் முன்னேற்றம் காண முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை ஒருவருடைய இல்லத்தில் முன்னோர் சாபம் இருந்தால் பித்ரு தோஷம் துரத்தினால் அவர்களால் என்ன முயற்சி செய்தாலும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண முடியாது என்பது நியதி இதிலிருந்து எளிதாக விழுப்படுவதற்கு ஒவ்வொரு அமாவாசை தோறும் இந்த எளிய வழிபாட்டினை மேற்கொண்டு வாருங்கள் அமாவாசை பொதுவாக பித்தர்களுக்கு உரியதாக விளங்குகின்றது எனவே அமாவாசையில் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு ஆலயங்களுக்கும் கண்டிப்பாக செல்ல வேண்டும் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு செல்லுங்கள் அது சிவன் கோவிலாக இருந்தாலும் சரி அம்பாள் கோவிலாக இருந்தாலும் சரி வேறு எந்த கோவிலாக இருந்தாலும் சரி புண்ணிய ஸ்தலங்களில் அல்லது ஆலயங்களில் அமாவாசை தோறும் முன்னோர்களை மனதில் நிறுத்தி கொண்டு தீபம் ஏற்றினால் அது மோட்ச தீபமாக மாற்றமடையும் என்பது ஐதீகம் இறந்து போனவர்கள் முன்னோர்கள் நம் வாழ்க்கையை நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசிர்வாதம் கொடுக்கக்கூடியவர்கள் இவர்களை மனதில் நினைத்து கொண்டு பிரகாரத்தில் தீபம் ஏற்றும் இடத்தில் தீபம் ஏற்றி ஒரு ரெண்டு நிமிடம் ஆத்மாத்தமாக என் வாழ்க்கை மாற வேண்டும் ஆசீர்வாதம் தாருங்கள் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள் இதுபோல ஒவ்வொரு அமாவாசை அன்றும் செய்ய வேண்டும் குறைந்தது மாதம் ஒரு முறையாவது அமாவாசையில் செய்யுங்கள் முன்னோர்களை நினைத்து இப்படி தீபம் ஏற்றி வைப்பதால் அவர்களுக்கு மோச்சம் கிடைக்கின்றது ஒருவர் இறந்த பின்பு அவர்களை நினைத்து தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் எளிதாக அவர்களுக்கு மோச்சம் கிடைக்கும் ஆனால் யாருமே அவர்களை பற்றி நினைக்காமல் பித்ரு பூஜை செய்யாமல் விலக்கேற்றாமல் அவர்களுடைய ஆத்மாவானது எளிதாக மோட்சம் அடைவது கிடையாது எனவே இந்த மோட்ச தீபம் நீங்கள் ஏற்றி வழிபடுவதால் முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுப்பார்கள் முன்னோர்கள் உடைய இந்த ஆசீர்வாதம் இருந்தால் நீங்கள் எளிதாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை நோக்கி பயணம் செய்வீர்கள் இப்படியே என் வாழ்க்கை போய்விடும் என்று பயந்து கொண்டிருக்கும் நீங்கள் புதிய விடியலை காணக்கூடிய யோகத்தை பெறுவீர்கள் தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரிவதை உணர்வீ ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த தீபம் என்னும் வழிபாட்டினை முன்னோர்களுக்காக உங்களுக்கு பிடித்தவர்களுக்காக உங்களுடன் இருந்தவர்களுக்காக உங்களின் மகிழ்ச்சியை அவர்களுடைய நீங்கள் பெற அமாவாசையில் தவறாமல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்